சார் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா நம்ம SHIVA NURSERY கிருஷ்ணகிரியிலேருந்து நம்ம பேசுகிறோம். இது பார்த்தீங்கன்னா என்ஏ செவன் நெல்லி, எல்லாமே டுவெண்ட்டி ஒன் சைஸ் கவரில் பெரிய செடி தான். பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய செடியாக தான் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பத்தடி ஹைட்டில் இருக்கும். ஏழு டு எட்டு அடி பத்தடி அந்த மாதிரி ஹைட்டில் தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள் செடி எல்லாமே. இப்போ கீழே பாருங்கள், நைட்டு மழை பெஞ்சதுனால அந்த காற்றுக்கு அப்படியே லைட்டாக படுத்துருக்கு. பட் எந்த பிரச்சனையும் இருக்காது, செடியில் சேஃப்டி பண்ணிவிடுவோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை நேரில் வந்து கூட கலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டாக்கு கம்மியாக தான் இருக்குது. நேற்று வந்து அதில் ஒரு அறுபது செடியில் எல்லாம் இன்றைக்கி நாமக்கல்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்து ஏற்றிட்டு போயிருக்காரு. வேணுன்றவங்க நேரில் வாங்க, இல்லை பார்சல் போடுறதுனாலே ஆர்டர் பண்ணி கேட்டாலே நாங்கள் அனுப்பிவிட்றோம். இதனுடைய ரகம் வந்து என்ஏ செவனு. சரி, இதோட செடியோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆயிரரூவா வருது. இதில் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் போட்டனாக்கல நூற்றி ஐம்பது ரூபா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ஒரு செடிக்கு. நீட்டாக செடி சேஃபாக எல்லாமே பே வளைச்சி பேக் பண்ணி கரெக்டாக அனுப்பிவிடுவோம். பிரான்ச்சஸில் எதுவுமே டேமேஜ் ஆகாது. ஒன் ஆர் டூ பிரான்ச்சஸ், சின்ன சின்ன பிரான்ச்சஸ் டேமேஜ் ஆகிறது அது நார்மல் தான். பார்சல் சர்வீஸில் வந்தாலும் சரி, நீங்கள் நீங்களே வந்து வண்டி வச்சு ஏற்றிட்டு போனாலுமே one or two branches damage ஆகும். அதனால் எந்த ஃபால்ட்டும் வராது. செடி சேஃபாக தான் இருக்கும். ஓகேங்களா? வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தான் நான் என்ன ஆகணும், நிறைய செடி அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபாலோ பண்ணுங்கள் சார். Thank you.